ஏட்டா என்னடி ஆட்டுக்கல்ல எல்லாத்தையும் ஓடிவிட்டால கொள்றக்கா நிச்சயதார்த்தத்துக்கு நல்லா கறி சோறு போடுவாங்கன்னு முதல்ல கிளம்பிருப்பாளுவா. சுருட்டு மொல்ல பாரிவா. ஆ யாட்டியா யாரு நீ அண்ணாட்டி ஆட்டு காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்னாட்டி இப்போ கூப்பிட வந்துருக்கிறியா என்னையா? என்னடி பைத்தியக்காரியாட்டி நீனு? ஒரு போன் போட்டிருந்தா நான் உடியான் இருக்க மாட்டேனா? சொல்லு பார்ப்போம். யாட்டியா எத்தனை பேர் போய் நின்றுட்டு நேரம் நல்லா தின்னு சுட்டுட்டு வேடிக்கை பாட்டுற வாழ்வா. என்னென்ன கதை போயிருக்குமோ ஒன்றும் நமக்கு புரியலை. செட்ட ஒரு போனை போட்டிருந்தா நான் ஒடியான்ருப்பேனே. இந்த குறுக்கச்சி சண்டை வாங்காத. இவன் ஒரு ராவு காலம் முட்டி ராவு காலம் இந்த அம்புஷ மாடு. எப்பா வாரு என்னக்கிட்டே ஏறி ஏறிக்கிட்டு வந்து சண்டை வாங்கிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கிடக்கறா. செட்ட அவ சண்டை வாங்காத இருந்தானா இத்தனை நேரம் நம்ம ரெண்டு பேரும் போயிருக்கலாம். பாரு எப்படி இருக்கிற ஆளுவளை. ஒரு கடை சொல்லப்பட்டல, ஒரு கடை ஊரில் நடக்கப்பட்டல, அது கட்டில முன்னில வேகத்தில் கிளம்பிருக்கிற ஆளுவளை. ஐயோ ஐயோ ஐயோ. ஏக்கா என்னக்கா இந்த மாமா உக்காந்துக்கிட்டு வருவு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு? எங்க எப்போ ஊர் வெளியிலே வரமாட்டாரு? என்ன இன்னைக்கு புதுசாக வெளியில் வந்து உக்காந்துக்கிட்டு வருவெல்லாம் வெட்டுறாரு? எங்கே அந்த ஆராயக்கா போயிருச்சு போடுறக்கு. மொதல் ஆளாக போய் நிற்க சோறு தூக்கிக்கிட்டு வரலாம், கறி தூக்கிக்கிட்டு வரலாம்ட்டுட்டு மொதல் ஆளாக கிளம்பி விட்டா போடுறக்கு. உன்னை நீ தான் 7 மணி நேரம் சண்டை போடுறிய சண்டை அங்கே என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ ஒன்றும் புரியலை. எவ சொன்னா போன வந்தான்றதையும் கேட்கலாம்னு பார்த்தா உன்னை காணுமே கூப்பிடல. நீ என்ன கேள்வி கேப்பேன்னு தான் நான் உடையாண்ட தெரியுமா? என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலை அக்கா உன்னைய. கடவுளை கடவுளை. ஏன் அக்கா எம்மா ஒரு திமிரு இருந்தா அவ்வளோ எப்படி போய் ஊர் பஸ் ஏறி போய் சொல்லிட்டு வந்தாளுல, அதேமாரி சொல்லப்பட்டல கிளம்பி வந்துட்டான் பத்தியா அந்த கிழவன். பார்த்துக்க எந்த அளவுக்கு வேக வேகமாக போய் சொல்லி வேக வேகமாக வந்து இந்த கிழவன் கல்யாணம் சீக்கிரம் நிச்சயம் முன்னி முடிச்ச கையோட பொண்ணை கூட்டுக்கிட்டு போகிறானாமா. இது எந்த ஊர் மழை வழக்கம் முறைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அக்கா. இருட்டு கேட்கவும் அந்த கிழவங்கிட்ட எப்படி உட்காராரு பாரு. என் புருஷன்லாம் இந்த வயசுலையும் வெறும் வெட்டுறாரா, என்ன வேலை செய்கிறாரு? ஒரு வேலை செய்யறது கிடையாது. இந்த 100 நாள் வேலைக்கு வந்து சும்மா நடிச்சுக்கிட்டு நிற்கிறது. ஓ பாரு, இந்த ஆளுக்கு என் புருஷன் அவ்வளோ வேலை வயசு அதிகம் பார்த்துக்க. எப்படி உக்காந்துக்கிட்டு கிழங்கு கணக்கில் கிழங்கு மருளி கிழங்கு கணக்கில் உக்காந்துக்கிட்டு எப்படி வெறுவு வெட்டுறத பாரு. அப்புறம் என்ன குறை ஆராய்ச்சி? எப்போ பாரு இந்த மாதிரி விறகு வெட்டி கொடுக்கறதுக்கும் ஊட்ட கூட்டுறதுக்கும் சாமானை வளர்க்குறதுக்கும் எல்லா வேலையும் செய்யறதுக்கு ரெண்டு கிழவன் இருக்கிறாரு. அப்புறம் என்ன இருக்கு கவலை? ஊர் ஊரா போய் உட்காந்துக்கிட்டு கடை பேசிடலாங்க. எம்மா வேணாலும் பின்னாடி சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு சண்டை கலகம் மூட்டிக்கிட்டு ஊரில் எம்மா பிரச்சனை வந்தாலும் போய் இவ்வளோ தான் போய் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு வருவா வரலாம். புருஷன் உட்காந்துக்கிட்டு நல்லா வேலை செஞ்சு வச்சு வர படுறக்கு வா நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு நறுக்கு செஞ்சப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு போவான். ஏன் இந்த காலம் இந்த வயசில் உனக்கு எடுக்க அந்த வேலை பொண்டாட்டி கட்டிக்கிட்டு புள்ளிவளெல்லாம் கொடுத்து மருமக பிள்ளை எடுத்துக்கிட்டு மருமகம் எடுத்துக்கிட்டு உக்காந்துருக்குற உனக்கு என்ன உனக்கு? இந்த வயசில் இந்த மாதிரி வெற்றிய மனசே கஷ்டமாக இருக்குது. என் வீட்டுக்காரெல்லாம் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி கணக்கில் இருக்கிறாருன்னு நாலு வார்த்தை ஏற்றி விட்டுட்டு போவோம். வாட்டி வந்த உடனே ஆராயை போட்டு பிச்சை எடுக்கட்டும் மண்டையை.
ஏக்கா போகிற நேரத்தில் இதெல்லாம் தேவையா கழு சொல்லு பார்ப்போம். என்ன கனி இப்படி இருக்கிறியா? ஒன்று என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலடி அம்மா. ஏக்க போகிற அவசரத்தில் இவ்வளோ இந்த கிழவங்கிட்ட போய் பேசலைன்னா என்ன வந்தது உனக்கு? பார்த்துக்க. உனக்கு இன்னும் அந்த புத்தி மறையலை அக்கா. எப்போ பாரு எவளை இருட்டு கோட்டு விடலாம், எங்கே சண்டை வாங்கி விடலான்ற எண்ணம் உனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் எப்படி தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் நீ நினைக்கிற? அந்த கிழவியா எங்கே போகிறா வாரா? என்னமோ எவ்வளோ பிடிச்சிக்கிட்டு சண்டை வாங்கிற வைக்கிறாளவோ, கீழகம் பண்ணுறாளவோ, எல்லாம் அங்கே கலகமும் பண்ணி வைக்கிட்டு நமக்கு என்ன வந்து கிடக்கு? இந்த கிழவன் என்னமோ செட்டு நாய் செருப்பு கடிச்ச கணக்கில் வெறுவு வட்டி கிடக்கு. இந்த கிழவன் கிட்ட நீ ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ளே 10 மணி நேரம் ஆகிவிடும். அதுக்கட்டி நாங்கள் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போடுவாங்க அந்த சமீந்தார ஆளுவ. நீ என்னத்த பேச போறியா? இதுவே ஒரு எங்கேயாவது வெடி வெடிச்சாக்கா எங்கேயோ கடுவிட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்கிற கிழவன் இது. காதலையும் விழுவாது, ஒன்றுத்துலையும் விழுவாது. நீ என்னத்த போய் பேசி என்னத்த புரிய வைக்க போறேன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை. சரி சீக்கிரம் போய் சட்டு சுருக்கு நாலு வார்த்தை பேசிட்டு வாயக்க நேரம் ஆகுது. எனக்கு ஆட்டை வந்து விட்டுட்டு ஓடி போட மாட்டுக்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆவலாக இருக்குது. நீ என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு திரியிறியா? உன்னை கூப்பிட வந்ததுக்கு எனக்கு தண்டனை கால மாட்டி தண்டனை. நான் என்னடா சொல்கிறது? சீக்கிரம் பேசிட்டு வாயாக்கா. இருட்டு இருட்டு வாரான். நாலு நாலு கேள்வி நாலு நறுக்கு போல உசு பேட்டி விட்டு விட்டு வந்தானு வச்சுக்கண்ட காவம் வந்த உடனே அவளை போட்டு கிறுக்கு கிறுக்கும் கிறுக்கட்டுன்றேன். எங்கே எது சொல்லப்பட்டலை, எது நடத்தப்பட்டலை, எங்கே எது நல்ல காரியம் உங்கள் நடக்கிறது பட்டலை. முன்ன மொதல் ஆளாக போயிடுறாளோ இந்த மூணு தேவி மூதேவிவளோ. நம்ம என்னடி பண்ணுறது? ஒரு வார்த்தையும் அப்படியும் நம்ம போகிற அளவில் இந்த இவ இருக்கிறா அவ இருக்கிறா சொல்லுவோம். நாலு பேரை சொல்லி கூட்டுக்கிட்டு போவோம்னு இல்லை. குறுக்க சிவ தனித்தனியாக ஓடுறாளுவோ. அப்புறம் என்னத்து நம்ம கேட்கறது இல்லைன்னா என்னடி அர்த்தம்? கேட்டு தாண்டி ஆகணும். பின்ன என்ன இம்மா இப்படிப்பட்ட புருஷனை வச்சுக்கிட்டே இவ்வளோலாம் இம்மா சீனு போடுற ஆளுவளா? என் புருஷன்லாம் என்னன்னு எனக்கு கேள்வி கூட கேட்கறதில்ல. இன்ன வரைக்கும் எங்கடி போகிற, எவிட்டடி வார, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற, எதுக்குட்டி அங்கே பேசுகிற, எதுக்குட்டி இங்கே பேசுகிற, ஏன்டி அவள் வீட்டுக்கு போகிற, ஏன்டி அவள் இங்கே வரா, இம்மா கேள்வி என்ன என்ன வரைக்கும் காட்டுறது இல்லை. ஆனாலும் ஒரு வேலையும் செய்ய மாட்டான் அந்த ஆள். நான் கட்டி தாலி கட்டிக்கிட்டு முதல் நாலுலேருந்து 6 புள்ள வெட்டினேன். அதுதான் நான் கண்ட பழம், வேற ஒன்றும் கிடையாது பட்டுக்கா. என்னடி ஆளுக்கு ஆள் ஓடி போடுவாளுவோ, ஒன்றும் சொல்ல மாட்டாளுவோ. இன்னிலேருந்து அவளுக்கு நம்ம வைக்கணும் முட்டி ஆப்பு இருக்கட்டும். புருஷங்கிட்ட நாளை ஏற்றி ஏற்றி விட்டுட்டு போனோம்னா வந்து இந்த கிழவன் நாக்கை ஏற்றி ஏற்றுவான். அந்த ஆராயும் அவ கூட நிற்கிறவளையும். இதெல்லாம் எங்கே தான் விளங்க போகிறாளோ தெரியலப்போ. இன்னும் திருந்துறா திருந்துறான்னு நானும் நம்பிக்கிட்டு கிடந்தா திருந்தவே மாட்டான் மூதேவி. நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. கலிகாலமாக போச்சு போ. சீக்கிரம் போ. என்ன நின்றுக்கிட்டு யோசிக்கிற, என்ன யோசனை பண்ணுற? அந்த கிழவன் உன்னை முறைக்க முறைக்க பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது. என்ன ஏதுன்னு கேட்குறா பாரு. யார் என்னன்னு கண்ணு தெரியுதா? காது தான் புஷ்ஷுன்னு பூச்சி, கண்ணு தெரியுதா என்னன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை. போ, போய் பேசு. நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன், நீ பின்னாடியே வா. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்னு ஒரே ஆவலாக இருக்குது. நீ என்னன்னா இப்படி அழிச்சாட்டியம் பண்ணி வைக்கிறேங்க. எங்கள் மாமா, மாமா என்ன மாமா சொக்கலிங்க மாமா காதில் உழுவிட்டா என்ன? என்ன குரல் கொடுக்குறோம் கம்முன்னு உக்காந்து கிடக்குறாரு பாரு. எந்தாங்க மாமா? மாமா எங்க அக்கா? நாங்களும் எம்மா நேரம் வந்து நின்றுக்கிட்டு கிடக்குறோம். என்னத்த பண்ணுறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி இது வெறுவு வெட்டுறாரா? முடியாத காட்டில் 4 புள்ளிகளை பெற்று விட்டு அதில் 2 ஏமன் பிடுங்கிட்டு பிடிச்சி ஒருத்தியை கட்டி கொடுத்து அங்கே வாழுது, இன்னொருத்தனை கட்டி கொடுத்து அவன் சென்னையோட கிளம்பி விட்டான். என்னடி இது, ஊருக்கு வந்தால் சோதனை இப்படி போட்டு நல்லா வெட்டுறாரு பாரு, என்ன கணக்கில். ஐயோ கையெல்லாம் பாவம். நாடி அத்து போன நேரத்தில் இந்த வேலைலாம் தேவையா மாமா உங்களுக்கு? என்ன மாமா நீங்கள் பண்ணுறீங்க? எங்கள் அக்காகாரி ஏன் உங்களுக்கு இந்த வேலை பாருங்க, இந்த பாருங்க, நானும் ஆறு பிள்ளைய பெத்தேன். என் புருஷன் ஒரு வேலை செய்கிறாரா? ஒன்றும் செய்ய மாட்டார். நீங்களாவது பரவாயில்ல, பொறுப்பாக இருந்து எல்லா வேலையும் செய்கிறீங்களே.
ஆளு மொட்டசியா, வாம்மா, நல்லா இருக்கியா? பார்த்து எம்மா நாள் ஆகுது. எனக்கு ஒன்றும் புரியலை போ, கண்ணு புரியலை, ஒன்றும் புரியலை, காது சுத்தமாக கேட்கல. என்ன தண்ணி வேணும்னு நான் கேட்டு தண்ணி உள்ள இருக்கு, போய் மொண்டு குடித்தா. எனக்கு காலெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. உங்கள் அக்கா காரி எங்கே போனான்னு தெரியலை, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா, பண்ண மாட்டேங்கிறா. தண்ணி காலை வலிக்கிட்டு எனக்கு வெந்நீர் போட்டுட்டின்னு சொன்னா கிளம்பி போயிட்டால. வெந்நி குண்டான தூக்கி அடுப்பில் வச்சுட்டு இந்த விரவை தூக்கி முன்னாடி போட்டு விட்டுட்டு வெட்டி அடுப்பு பற்ற வச்சு குலுங்கியா நான் வாரேன். முக்கியமான கதை ஒன்று என்னன்னு போன ஆளை காணும். நீங்கள் எங்களும் பார்த்தீங்களா அவளை? எனக்கு வார வார ஒன்றும் உடம்பு முடியலத்தா. என்ன சொல்லிக்கிட்டு இருந்திய? ஒன்றும் காதுல புலப்படலம்மா. என்ன ஆச்சு? என் தம்பிக்காரன் நல்லா இருக்கிறானா? காலையிலேயே கறி கஞ்சி காசுடின்னா கிளம்பி புட்டாக்கா. நேற்று வச்ச பழைய கஞ்சி வச்சு புட்டு கிளம்பி புட்டா. என்னத்த சொல்றது, நான் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியலத்தா. அவ இந்த முனியம்மா, இந்த மோனியா, அவ பேர் வரமாட்டேங்குது எனக்கு வாயில. அவள ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடக்கிறாளுவ, ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. காதுல உழுவாத செத்த போன மாதிரி கிடக்குறேன் தா வீட்டுக்குள்ள. நீங்க எங்கத்தா கிளம்பிட்டீங்க?
என்னடி இந்த கிழவன் இம்மா நேரம் நான் மல்லு கொடுத்து உயிருக்கு போராடிக்கிட்டு பேசுகிறேன். என்னடி இந்த கிழவன் என்னென்ன தேவையிட்டு பேசுகிறானே? ஏட்டி நான் இம்மா நேரம் அவளை பற்றி கேவலம் கேவலமாக கழுவி ஊற்றுனதெல்லாம் காதுலயே உழுவுல போல இருக்க. ஆனால் எங்கிட்ட பூட்டானு மட்டும் சொல்கிறாரு, காதில் உழுவுல போல இருக்கு. பாவம் காலை வீங்கி போய் கிடக்குறான், ஒரு வெந்நீர் வச்சு கொடுக்க துப்பு இல்லை, எங்கே கிளம்பி விட்டா பாரு. ஐயா ஐயா, ஏன் மச்சான்? என்ன நீங்கள் என்ன இப்படி பொண்டாட்டி வளர்க்குறீங்க? போயிட்டு வாடி எங்கிட்டுனாலும் சொல்லி அனுப்பி விட்டுப்புட்டீங்களா? இப்படி ஊரையே சுற்றி சுற்றி வந்து ஒரு வீடு பத்தலை மச்சான், அப்படி சண்டை வாங்குறாங்க. நீங்கள் என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு திரியிறீங்களே? இந்த விரவை நீங்கள் ஏன் வெட்டணும்? உங்களுக்கு என்ன அம்மோ கஷ்டம் சொல்லுங்க பார்ப்போம். பாவம் முடியாத காலத்தில் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு திரியிறாரு. பாவம் நாலு பிள்ளைகளை பற்றி என்னத்தை சுகத்தை கண்டாரு ஒரு போ. ஏன் மச்சான் நான் சொல்கிறது யாரும் கேட்கதா என்ன? ஏன் மச்சான் உங்களுக்கு காதில் உழுவுதா என்ன?
ஆமாத்தா, தீபாவளி வருட்டுதான். தீபாவளிக்கு நான் என்னத்த பண்ண போ, ஒரே ஒரு பொட்டை புள்ள இருக்கு. இந்த பயலும் போய் மெட்ராஸ்லயே தங்கிக்கிட்டான். எட்டி வந்து பார்க்கறானாத்தா, ஒரு அப்பங்காரன் இப்படி கிடக்குறான், ஒரு ஆத்தாக்காரி இப்படி கிடக்குறாள, நமக்கு ஒரு தங்கச்சி புள்ள இருக்குடா, அந்த புள்ளைக்கு போய் என்னன்னு ஏதுன்னு பார்ப்போம்னு ஒரு பொறுப்பு இல்லாத திரியிறான். காது குத்து வைக்கிறாங்க அங்க அங்கேயும். என்னமோ பங்கச மருமவளுக்கு 5 கோடி வந்ததுன்னு ஏமா பொண்டாட்டிக்காரி உக்காதான் உள்ள உக்காந்துக்கிட்டு அப்படி அழுகுறா. 5 கோடி வந்துருச்சு, 5 கோடி வந்துருச்சு அப்படின்ட்டு. நம்ம என்ன பண்றதுட்டா? நம்ம புள்ளைவ வாக்கப்பட்டு போற இடம் அது அது ராசிக்கு தகுந்த மாதிரி அமையறட்டு. நம்மளாம் கேட்டு கடவுளுக்கிட்ட கேட்க முடியும்? கடவுள் யாரை பார்த்து என்ன கொடுக்கணுமோ அதை தாத்தா கொடுப்பா. என்னத்த நான் சொல்றது கரெக்டு தானே? ஒன்றும் விளங்கலத்தா, ஒன்றும் விளங்கல. என்னமோ பேசுற, எனக்கு இதுதான் உழுவுது.
எக்கா இங்கே பாரு சொல்லிட்டேன் நானும். அந்த கிழவன் ஒன்று பேசுது, நீ ஒன்று பேசுற, என்ன பார்த்துக்க. இந்த கேப்லேயும் பொண்டாட்டிக்காரி எங்கள் வீட்டில் 5 கோடி வந்தால் அவளுக்கு என்ன, அவ எதுக்கு ஒப்பாரி வச்சு அழுவுறா? எம்மா கேடு கட்ட சென்ம பிறவி வளர்க்கிறாளோ பார். ஒருத்தி வீட்டில் காசு பணம் வரக்கூடாது, ஒருத்தி முன்னேறிடக்கூடாது, ஒருத்தி வீடு கட்டக்கூடாது, ஒருத்தி வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, ஒருத்தி வீட்டில் நல்லது கட்டது நடக்கக்கூடாது. இந்த ஊரில் உடனே தூக்கு மாட்டிக்கு வாழ்வல. நான் என்னத்தை தான் சொல்கிறேன்னு தெரியல. பாரு இப்போ இந்த கழவங்கிட்ட செவிட்டு கழவனாக இருந்தாலும் என்னன்னு பேசணுட்டுல பாரு எப்படியாப்பட்ட உண்மை வந்துருக்குது. ஏன் அக்கா நீ ஒன்று பேசுகிற, அந்த கிழவன் ஒன்று பேசுது, என்ன நீங்கள் பைத்தியக்காரி மாரி பேசிக்கிட்டு என்ன பைத்தியக்காரி மாரி நிற்க வச்சுக்கிட்டு நிற்கிறியா? போனோம்னா அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு வரலாம். என்னக்கா நீ பைத்தியம் மட்டும் பேசிக்கிட்டு கிடக்குற? இங்கே வேறு எனக்கு பைத்தியத்தை கலப்பாத சொல்லிவிட்டான். எனக்கு என்னடா இது தலைவலி கோலமா இது? உன்னை கூப்பிட வந்து எனக்கு இதெல்லாம் தலைவலி கோலம் தான் பார்த்துக்க. நீ ஒன்று பேசுகிற, அந்த கிழவன் தீபாவளியை பற்றி பேசுது. என்னடி இப்படி பண்ணுறீங்களே? நான் கிளம்புறேன், நீ போ, பேசிக்கிட்டே கடை நீ. இப்போ பேஷன் தள்ளனா ஆராய் உன் வீட்டுக்கு வந்த காசை பற்றி என்ன மாதிரி ஒப்பாரி வச்சு அழுதுருக்கான்னு தெரியுது. நீ என்னட்டி பைத்தியக்காரி மாதிரி பேசி கிடக்குறியா? ஆட முட்டுக்கட்டை சிரிக்கி செத்த கம்முன்னு இருட்டி அடுத்த கடை என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அந்த கிழவன். நம்ம ஒன்று பேசினா அந்த கிழவன் ஒன்று பேசுது. ஏதாவது பேசி என்னதுன்னு உண்மையை வர வைப்போம். அப்புறம் நீ என்ன நீ நினைக்கிற? யாரும் இல்லாத நேரமாக இருக்குது. இப்போதான் என்ன நான் பேசி கேட்கணுமா கேட்டுக்கிட்டு போகலாம். சும்மா பைத்தியக்காரி மாதிரி பேசி கிடக்காத. எல்லாம் நல்லதுக்கு தான். என்ன ஒரு 5 நிமிஷத்தில் அங்கே என்ன அதுக்கட்டு குடி முடிக்கிட்டு போனோம்னா என்ன ஏழுன்னு அங்கே இருக்கிறவள சொல்லுவாளுவோ, எல்லாம் கேட்டுக்குவோம். இரு, என்னத்தையோ பண்ணி தொலை அக்கா. இந்தாங்க மச்சான். உங்களுக்கு என்ன சுத்தமாக காதில் போயிடுச்ச காது? அப்புறம் எதுக்கு அந்த காடை ஒட்டி வச்சுக்கிட்டு கிடக்குறீங்க? அறுத்து எட்ட விட்டு வைங்க. நாங்கள் ஒன்று பேசுகிறோம், நீங்கள் ஒன்று பேசுறீங்க. என்ன கதை பேசுறீங்க நீங்கள்? நாங்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு உங்களை பற்றி விசாரிக்கிறோம். பாவம் பாரு ஒரு. ஏமாம்மா இங்கே பாருங்க, இந்த சட்டை துணி போட்டுக்கிறீங்களே பனியனு, அந்த பனியன் வாங்கி கொடுக்க கூடமா உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட காசு இல்லை, உன் மாமன்கிட்ட காசு இல்லை, என்னம்மா எப்படி வச்சுக்கிறாங்க பாரு. ஒரு நல்ல வாழ்ந்து கட்ட மனுஷனை பொத்த பனியனை போட்டுக்கிட்டு என்ன மாதிரி கடத்துக்கிட்டு கிடக்குறாரு. ஐயா ஐயா, இந்த மாதிரி பேசிக்கிட்டு தான் ஊரில் உன் பொண்டாட்டி இப்படியெல்லாம் பெரிய மேனாமணிக்கு மாரி பேசுத. ஐயோயோ, என்னத்த சொல்கிறதுடா சாமி. சரி அது கிடக்கட்டும். என்ன மாமா உங்கள் தம்பி வீட்டுக்கு பனியனு சட்டை கிட்டெல்லாம் கிடக்கு எடுத்துக்கிட்டு வா அந்த தாரம் போட்டுக்கிறீங்களா?
அட என்னட்டா நீ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சோறெல்லாம் ஆக்கி தான் வச்சுட்டு போயிருக்கிறா. சோறெல்லாம் ஒன்றும் கொண்டு வர்றானா? நீ கிளம்பிட்டா எங்கவோ கிளம்பிட்ட போல இருக்கு. வெய்ய வர மாதிரி இருக்கு. என்னத்த நான் சொல்றது? வீட்டுக்கு வாழ வந்தவ எங்களை வேணவே வானான்னு அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் என்ன தள்ள பார்த்தா, வாக்கா கரிய முதியோர் இல்லத்துல தள்ள பார்த்தா. நான் என்னத்தா சொல்றது? இன்னும் சொல்ல சொல்ல வேதனையாக தான் இருக்குது வாரு. நான் ஒன்றும் சொல்றதுக்குள்ளத்தா இதெல்லாம் வாங்கிட்ட சொன்னோம்னு இந்த ஆராயி வந்தானா என்ன போட்டு அப்படி எழுதிக்காப்பா. தேவையாயுது சொல்லுத்தா. வெய்ய நல்லா உச்சி மண்டையில அடிக்குது. உன் மண்டையில மசுரையும் காணும். நீ கிளம்புத்தா. பாவம் எங்கிட்டாவது மயக்கம் போட்டு உழுந்தா நான் என்னத்த பண்றது? எனக்கும் காலுல வீக்கமா போய் கிடக்கு. தூக்க கூட முடியாதுத்தா. கிளம்புங்க ரெண்டு பேரும். அங்க யாரோ நிக்கிறாங்க. எனக்கு ஒன்னும் கண்ணு போல படலத்தா. கிளம்புங்க கிளம்புங்க. என்னத்துக்கு நின்றுக்கிட்டு வாயை புடுங்குறீங்க? நான் என்ன இன்னும் கொஞ்ச நேரம் வந்தோம்னா எனக்கு அப்படி எப்போ எனக்கு காலம் முடியும்னு நிக்கிறேன்த்தா. எனக்கு அம்மா வேதனையா இருக்குது. நான் என்ன சொல்றது? போயிட்டு வாங்க.
ஏக்கா இது எனக்கா நம்ம கடையில இல்லாத கடையாக இருக்கு. என்னடி இது? பாவம் கையக்கா நூறே சண்டை வாங்கினாலும் இந்த ஆராயும் அவன் புருஷனும் பாவம் தானே. அவன் மவங்காரன் மனசேச்சியே இல்லாத மவனும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு முதியோர் இல்லத்தில் விட போகிறாங்க பாரு. அது இந்த ஆளை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விட்றட்டான். என்னடி இது இப்படி இருக்கிற ஆளுவளா இந்த காலத்து பையன் சிரிக்குவோ? ஏ சாமி வாயக்கா போவோம். எனக்கு மண்டை குடையுது. நானாவது ஒரு புள்ள தான் பெட்டு வச்சுக்கிறேன், இவங்கெல்லாம் ரெண்டு புள்ள பெட்டு. என்னடி இது இப்படி போய் நிற்கிறாங்களோ? எனக்கு பயம் வந்துருச்சுக்கா. வாக்கா போவோம் நேரத்தோட. ஏட்டி இம்மா கடைவில் வச்சுக்கிட்டு தான் இவன் ஊருக்குள்ள பெரிய பெரும்போக்கா நடந்து வராளாட்டி. மாவன் இன்னும் கொஞ்ச நாளில் கொண்டு போய் எங்கடைய ஆளை காணணும் நம்ம தேடணும்னா நேராக எங்கிட்டாவது போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க போடுறக்கு. ஏ கடவுளை கடவுளை, இதெல்லாம் தேவையாட்டி. சி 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 சி. சரி வா போவோம், அங்கே என்ன கடைன்னு கேட்போம். ஆனால் அந்த ஆராயை பிடிச்சி நம்ம இதை கேட்காம விடக்கூடாது டி.